நமச்சிவாய். செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம். ஒரு இரண்டு மாசமாக ரெண்டு மாசமாக எல்லா தேவையான பண தேவைகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பாப கிரகம் திட்ட போயிட்டு சிக்கல்ல மாட்டிக்கிட்டார். ஒரு இருள் சூழ்ந்தார் போல. காரணம் என்னன்னா, சனி அப்படிங்கிற கிரகம் முழுமையான இருட்டு, டார்க் ரூம். அதே போல தான் ராகு, அதுவும் இருள் சூழ்ந்த கிரகம். அங்கே வெளிச்சமே கிடையாது, விஷம். உலகம் பூரா விஷம் பரவிடுச்சுன்னா எப்படிங்க இருக்கும்? டார்க்காக இருக்கும். அப்போ சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான இரண்டு பாபத்துவமான கிரகத்திட்ட சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகமும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகமும் மாட்டிக்கிச்சு இல்லையா சாமி? செவ்வாய் கடகத்தில் தானே இருந்தார், நீச்சமாகி அல்லவா இருந்தார், நீச்சத்தை தான் பாம்புக்கிட்ட மாட்டிக்கிச்சுன்னு சொல்கிறீங்களான்னா ஆமாம், செவ்வாய் திரிகோணத்தில் இருந்தார். அப்போ சனி ராகுக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய். அப்போ திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஒன்றாம் இடத்தில் இருப்பதற்கு சமம். அப்போ பாருங்க, செவ்வாயும் சுக்கிரன், செவ்வாய் வெளிச்சமான கிரகம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய் பிரகாசமான கிரகம். அதே போல் சுக்கிரனும் சந்திரனுக்கு சமமான வெளிச்சமான கிரகம். அப்போ இந்த ஒளி கிரகங்கள் இரண்டும் பாபத்துவமான சனி ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷத்தன்மையோடு மாறிவிட்டன. இதனால் உலகத்தில் நிறைய ட்ரபுள்ஸ் நம்ம பார்த்துட்டோம், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம். அப்போ இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இப்பொழுது செவ்வாய் பகவான் ஆறாம் தேதி அன்னைக்கு நீச்சகதியிலிருந்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு இயல்பு நிலைக்கு செவ்வாய் பகவான் திரும்புகிறார். ஏன்னா கால புருஷனுக்கு ஒன்றாம் அதிபதி அவர்தான் ஃபஸ்ட்டு கிரகம். அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக, அவர் வந்து ஒரு அதிகாரமாக மிக்கவர், செயல் தலைவர். அவர் போயிட்டு முடக்கி இருக்கலாமா? அப்போது அந்த செவ்வாய் பகவான் நீச்சகதியிலிருந்து நல்ல நார்மல் பொசிஷனுக்கு வரப்போகிறார். அதே போல் சுக்கிர பகவான் மீனராசியிலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த ரெண்டு கிரகமும் மூவ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்? செவ்வாய் சுக்கிரனுக்கு திரும்பவும் தொடர்பு ஏற்படும். அதே தான் ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்பு. அப்போ அடுத்த அறுபது நாட்கள் நம்ம இப்படி கூட நம்ம அதை பேசுவோம். அடுத்த அறுபது நாட்கள் செவ்வாயும் சுக்கிரனும் ஒன்று அஞ்சு ஒன்பதாக திரிகோண தொடர்பு தொடர்பில் சிம்மத்தில் செவ்வாயும் மேஷத்தில் சுக்கிரனும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிம்ம செவ்வாய் பகை வீடு, சூரியனுடைய வீடு செவ்வாய் பகை வீடு. ஆனாலுமே கூட அதிகாரமிக்க, ஏற்கனவே ரொம்ப ஒரு அதிகாரமாக கர்வமாக திமிராக இருக்கக்கூடிய ஒரு செவ்வாய், அதுவும் சூரியன் வீட்டுக்கு போகும்போது இன்னும் கூட அவருக்கு பவர் கிடைச்சிரும். இன்னும் கூட அவருக்கு நல்ல உயர்ந்த குணங்கள் உயர்ந்த குணங்கள் ஏற்பட்டுடும். அப்போது அடுத்த அறுபது நாட்கள் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சிறப்பான நிலையில் இருக்க போகிறதால, அப்போ வாருங்கள் நண்பர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் நல்ல முன்னேற்றமாக உங்களுக்கு அமைய போது. உங்கள் ராசிக்கு இது பொருந்துமா? உங்கள் ராசிக்கு இது என்ன செய்ய போகுது? எப்படி ஆக்டிவேட் ஆகும்? இப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்னன்னு தெரியும். ஜன்ம சனி, ஏழரை சனி, சனி தசை, சனி மேல சனி, இதெல்லாம் இருள் மேல் இருள் சூழ்ந்ததைப் போல, இருள் மேல் இருள் சூழ்ந்ததைப் போல. இருட்டில் கிரகணம் வந்தால் என்னங்க தெரியும்? ஒன்றுமே தெரியாது. மேகம் ஏற்கனவே மறைச்சிக்கிட்டு இருக்கு, அதில் போய் வெளிச்சத்தையே கிரகணம் போய் மறைச்சிருந்தா என்ன ஆகும்? இருள் மேல் இருள் சூழ்ந்ததைப் போல அடிமேல அடி, அடுத்து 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 கஷ்டங்கள் மட்டுமே கண்டு வந்த கும்பராசி நேயர்களே, அடுத்து பாருங்க, இப்பவும் ராகுவுடைய பெயர்ச்சி. இந்த ராகுவுடைய பெயர்ச்சியால் கும்பராசிக்கு புதிய உறவுகள் கிடைத்திருக்கும், புதிய வாழ்க்கை கிடைத்திருக்கும். ராகு உள்ள வந்து பல நன்மைகளை செய்திருப்பார். வரவு செலவுகள் இருந்திருக்கும், புதிய நம்பிக்கை பிறக்கும். பொதுவாக கும்பராசி அன்பர்களுக்கு புதிய நம்பிக்கை பிறக்கும். நம்மளால முடியும், நாம் வாழ்வதற்கும் ஒரு அர்த்தம் உள்ளது. ஏதோ போச்சு, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுது, நடா நம்ம வாழ்ந்தால் என்ன போகிறோம், இல்லைனாலும் நான் யாரும் கவலைப்பட போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு அலட்சியமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு பிடிப்பு கிடைச்சிருக்கும். ஐயோ நாம் இல்லைன்னா அது கஷ்டமாக போயிடும், அவர் கஷ்டப்படுவார். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை கிடைத்திருக்கும், புதிய வாழ்க்கை ஆரம்பம் கும்பராசி என்பர்களே. நான் சொல்கிறது உண்மையா இல்லையா? நீங்கள் தான் சொல்லணும். புதிய வாழ்க்கை ஆரம்பம். உங்களுடைய கஷ்டங்கள் என்ன? ஒரு அர்த்தமே இல்லாமல் போனது, உழைச்சதுக்கு, இத்தனை நாளாக கஷ்டப்பட்டதுக்கு, இத்தனை நாளாக வேலை செஞ்சதுக்கு, இத்தனை நாளாக உழைச்சதுக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு சாமி, கையில் அஞ்சு பைசா இல்லை.
அல்லது பைசா தான் சேர்த்து வைக்கல, பேரையாவது சேர்த்து வச்சோம்னா பேரையும் சேர்த்து வைக்கல. சரி, குடும்பமாவது நம்ம பக்கம் நிற்குதா? குடும்பமும் நம்ம பக்கம் நிற்கலை. அப்போ எதுவுமே இல்லாமல் வாழ்ந்து என்ன புண்ணியம்னு நினைக்கும் போது இன்றைக்கி தான் எனக்கு ஒரு நம்பிக்கை பிறக்குது. நம்ம வாழ்ந்து காட்டணும், நாம் ஜெயிச்சு காட்டணும், நம்ம யாருங்கிறத சாதிச்சுக்க. இத்தனை நாளாக நாம் ஏமாந்து இருந்துட்டோம், நம்ம இனிமேலாவது சுயமாக நம்ம இருந்து முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு வெறி, கான்ஃபிடென்ட்டு, உங்கள் மீதான உங்களுக்கான நம்பிக்கை, ட்ரஸ்ட் அதிகரிக்கும், கான்ஃபிடென்ட்டு கூடும், தைரியம் அதிகரிக்கும். நாம் உண்மையாக நேர்மையாக வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற நம்பிக்கை பிறக்கும். புதிய வாழ்க்கை ஆரம்பம் கும்பராசி நேயர்களே. அப்போ ராகு உள்ளே வந்திருக்கிறார், இதனால் கூடுதல் நன்மை, நம்பிக்கையான சமுதாயத்தில் உயர்ந்த ஸ்தானத்தில் பேரும் புகழும் உடைய ஒரு நல்ல நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள், ஆதரவு கிடைக்கும். உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய ஆதரவு உங்களுக்கு, அரவணைப்புகள் கிடைக்கும். அதை ஒழுங்காக நல்ல முறையில் பயன்படுத்தி நேர்மையான முறையில் அதை அலட்சியமாக இருக்காமல் காப்பாற்றிக் கொள்வீர்களேயானால் நீங்கள் புத்திசாலிகளாகவும் அதே சமயத்தில் அதிர்ஷ்டசாலிகளாக நீங்கள் இருப்பீங்க. எந்த சந்தேகமும் இல்லை. கும்பராசி என்பது அலட்சியம் கூடாது, அலட்சியம் கூடாது. ரொம்ப அக்கறையாக அதை கவனிச்சுப்பீங்களே ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் கும்பராசி அன்பர்களே. நீங்கள் யாராக இருந்தாலும் உள்நாட்டில் இருக்கலாம், வெளிநாடுகளில் இருக்கலாம், சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், இல்லை பெரிய பெரிய பிஸ்னஸ்மேனாக இருக்கலாம், மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், கான்ட்ராக்ட் லேபர்ஸாக இருக்கலாம், சிஎல்லாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், மாணவ செல்வங்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், கணவனை இழந்தவர்களாக இருக்கலாம், தனிப்பட்ட முறையில் குடும்பம் நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அதே போல் குடும்ப பெண்களாக ஆண்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் உங்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு. செவ்வாயை பொறுத்தவரையிலும் உங்கள் ராசிக்கு மூணாம் அதிபதி, மூணு பத்துக்குடையவன், மூணு பத்துக்குடைய செவ்வாய் நல்ல இயல்பு நிலை ஏழாம் இடத்துல சம சப்தமமான இடங்களில் சென்று சேருவது சிறப்பு. குறிப்பாக சகோதரர்களிடத்திலே வாக்குவாதங்கள் செய்ய வேண்டிய கால நேரம்.
சகோதரர் குடன் பிறந்தவர்கள், அக்கா தங்கியாக இருக்கலாம், அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், சித்தப்பா பெரியப்பாவாக இருக்கலாம். வாக்குவாதங்கள் செய்யக்கூடிய கால நேரம், அல்லது சொத்து பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், இந்த மாதிரியான இதெல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய நேரம். அப்படி இல்லை அதெல்லாம் ஏற்கனவே இருக்குனாக்கா அதெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய காலம், ஜெயிக்கக்கூடிய காலம். சொத்து பிரச்சனைகள்லாம் இருக்குனாக்கா நல்லா முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் உங்கள் சைடு வின் பண்ண போகிறீங்க, ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய கால நேரமாக இந்த செவ்வாய் மாற்றம் அமைகிறது. அதே போல தாங்க சுக்கிரன். சுக்கிரன் நாலு ஒன்பது குடையவன், நாலு ஒன்பது குடையவன். அந்த நாலு ஒன்பதுங்கிற அற்புதமான பாவங்கள் இரண்டுக்கும் ஒரே அதிபதியாகி இத்தனை நாளாக ரெண்டு மாசமாக அந்த சுக்கிரன் எங்கே போய் அந்த மீனத்தில் போய் மறைஞ்சிருந்தார். சனி ராகுவோடு இணைந்திருந்தார். இதனால் நிறைய ஃபண்டு டிமாண்டு, கையில் காசே இல்லைங்கிற மாதிரி வறண்டு போன ஒரு சூழ்நிலை, வறண்டு போன ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி ரொம்ப ஜீரோவாக ட்ரையாக இருந்த ஒரு சூழ்நிலைகள் மாதிரி கையில் இனிமேல் ரொட்டேஷன்ஸ் அதிகரிக்கும். எப்பையும் கையில் காசு பணம் வந்து சேரும். குறிப்பாக கும்பராசி என்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் குறையும். மெயினாக வீடு தோஷங்கள், இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள், கம்பெனி ஃபேக்ட்ரிஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் அமைப்பில் இருக்கக்கூடிய செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள், அதே போல் சினிமா துறையில் அல்லது இந்த மீடியா துறையில் இருக்கக்கூடிய செய்வினை கோளாறுகள், அதனால் வரக்கூடிய பல பிரச்சனைகள், மறைமுகமான பிரச்சனைகள், வெளியில் சொல்ல முடியாத சில பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், எதிரிகளால் வரக்கூடிய கலகங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் இவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லது நடக்கப் போகுது, நல்ல நேரங்கள் கைகூடி வருது. கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. அப்போ இவ்வளோ தூரம் நல்லது தனித்தனியாக பிரித்து எடுத்து சொல்கிறீங்களே சாமி, ரொம்ப அற்புதமாக இருந்தது. நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கிறேன், அல்லது நான் ஒரு ஸ்கூல் வச்சு நடத்துகிறேன், இல்லை நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது, நான் இதை ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்களும் ஜெயிக்க முடியும். அதற்கான ரெமெடி, அதற்கான பரிகார பிராயச்சித்தங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தான் உள்ளது. எனவே அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.